Puthuvasantham TV ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஸ்ரீ கற்பக விநாயகரை போற்றி, திரு அண்ணாமலையாரை போற்றி, குரு வாழ்க, குருவ துணை. குருவை போற்றுவோம், குருவை நேசிப்போம், என்றும் குருவழியில் உங்கள் குருச்சுந்தர வடிவேல். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நட்சத்திர பலன்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதோட பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி குணாதிசயம் இருக்க போகுது, அவங்க என்ன மாதிரி வேலை செய்யலாம், என்ன மாதிரி தொழில் செய்யலாம், அது இல்லாமல் அவங்க என்ன மாதிரி விஷயங்களில் அதிகமாக ஈடுபடுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பார்ப்போம். ஓம் விநாயகரை போற்றி, திரு அண்ணாமலையாரை போற்றி, குரு வாழ்க, குருவே துணை. குருவை போற்றுவோம், குருவை நேசிப்போம், என்றும் குருவழியில் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நட்சத்திர பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. அந்த நட்சத்திரத்தில் என்ன மாதிரி குணாதிசயங்கள் இருக்கு, நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே தன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதாக ஒரு பெரிய விஷயமே, நிறைய விஷயங்கள் இதில் தெரிய வரும். அதனால் தொடர்ச்சியாக நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். வாங்க, பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் நட்சத்திர பலன்களை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பூரட்டாதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, குரு பகவான் ஆதிக்கம் நிறைந்த மூன்றாவது நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் இதை பொறுத்த வகையில் அவங்க பார்த்தீங்கன்னா முதல் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கும்பராசிலையும் முதல் மூன்று பாதங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பராசிலே இருக்குது. அடுத்து ஒரு பாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா மீனராசியில் இருக்குது. ஸோ இந்த கும்ப ராசியில் இருக்க மூன்று பாதத்துக்கும் மீன ராசியில் இருக்க ஒரு பாதத்துக்கும் என்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக இந்த நட்சத்திர பலன்கள் அடிப்படையும் பாதம் ரீதியாக எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். இப்போ இந்த புரட்டாதி நட்சத்திரத்தோட சுபாகங்கள் எப்படி இருக்கும், பொதுவாக அவங்களோட சுபாகங்கள் எப்படி இருக்கும், என்ன மாதிரி விஷயங்களை அதிகமான தொடர்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா எப்போதுமே சுபாவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மென்மையான சுபாகம் உடையவர்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் மற்றவர்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறதுல ரொம்ப தெளிவு இருக்கும். ரொம்ப கருத்தாக சொல்லக்கூடியதில் ரொம்ப கருத்தாகவும் தெளிவாகவும் செல்லக்கூடியவர்கள். ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் பழகக்கூடிய நபர்கள் அப்படின்னா நம்ம புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு இடத்துலையும் ரொம்ப சாதுர்த்தியமாகவும் திறமையாகவும் அறிவுபூர்வமாகவும் பேசக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. ஆமாம், எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அதே போல் எந்த வித இடத்துலையும் எதையும் எதிர்பார்க்காம உழைக்கக்கூடியவராகவும் இருப்பாங்க. யாருக்கிட்டையும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பழகக்கூடியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள்.
எப்பேற்பட்ட துன்பங்கள் வந்தாலும் அதை வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்க உண்மைத்தன்மையை கண்டறிதல ரொம்ப சிந்திச்சு செயல்படக்கூடிய ஆற்றல் இருக்கும் இவங்கள்ட்ட. அதே போல் காலத்தை பற்றிய அறிதலையும் காலத்திற்கு ஏற்றாற் போல் தன்னை மாற்றிக்கிறதுலையும் ரொம்ப கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல் எந்த சூழ்நிலையிலும் தன்னோட சுயமரியாதையை விட்டு கொடுத்துக்காம பேசுவாங்க. அதே போல் பிறரால் மதிக்கக்கூடிய நபராகவும் இவங்க இருப்பாங்க. ரொம்ப மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது இவங்களுக்கு தேடியே வரும். அதே போல் உயர்ந்த கல்வி அறிவு, பட்டப்படிப்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கும். காலத்திற்கு ஏற்றார் போல் இவங்க பார்த்தீங்கன்னாக்க இவங்களோட செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையிலையும் இருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அதிகாரம் சார்ந்த துறைகளில் தான் இவங்க அதிகமாக வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தொழில் அப்படின்னு பார்க்க போனோம் அப்படின்னா உற்பத்தி சார்ந்த தொழில்கள்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நுட்பமான பொருட்கள் தயாரிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தில் தான் இவங்க வந்து அதிகமான தொழிற்சாலைகளில் தொடங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறுவனங்களில் தான் இவங்க வேலையும் செய்வாங்க. அந்த மாதிரி இவங்களோட சிந்தனை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தெளிவு, அறிவு தெளிவு அப்படிங்கிறது இயற்கையாகவே இவங்களுக்கு உண்டான ஒரு அற்புதம் அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு எது மனசில் பட்டுச்சோ அதை உடனே சொல்லிடுவாங்க. அதை தெளிவாகவும் சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தான். தனக்கு எது சரின்னு படுதோ அதை உடனே சொல்லக்கூடியவர், அதுவும் அறிவுபூர்வமாக பேசக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லணும். அதிகமாக ஆன்மீக நாட்டம் உள்ளவர்கள், ஆன்மீக சிந்தனை உடையவர்கள், ஆன்மீக தொடர்பில் இருக்கவங்களோட அதிக தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இந்த வகையில் ஒவ்வொரு நட்சத்திர பாதமும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ பூரட்டாதி 1ஆம் பாதத்திற்கு எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பூரட்டாதி 1ஆம் பாதம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா அனைவரிடத்திலும் ரொம்ப சகஜமாக பழகக்கூடிய ஒரு குணம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. ஆமாம், பெரியவர் சிறியவர் என்ற பேதம் பார்க்காம இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இவங்கள்ட்ட இருக்குது. அதே போல் இன்னொரு விஷயம் பார்க்க போனால் எல்லோரிடத்திலும் ரொம்ப நட்பு பாராட்டக்கூடியவர்கள், எடுத்த காரியத்தில் ஜெயிக்கக்கூடியவர்கள். ஆமாம், எந்த ஒரு வேலை இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இவங்களோட ஆலோசனை இல்லாமல் அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. எதுக்கும் ஒரு வார்த்தை இவங்கள்ட்ட கேட்டுக்குவோம் அப்படின்னு அந்த இவங்களோட அறிவுத்துக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மதிப்பு கொடுக்கக்கூடிய வகையில் இவங்க நடந்துக்குவாங்க. அதே போல் எப்போதுமே மகிழ்ச்சியான சூழ்நிலையை விரும்பக்கூடியவர்கள், இயற்கை எழிலை ரசிக்கக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. ஆடை ஆபரணங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ரொம்ப மதிக்கத்தக்க வகையில் தான் இவங்களோட ஆடைகள் வந்து ரொம்ப நல்லா மேக்கப்டாகவே இவங்க இருப்பாங்க அப்படின்னே சொல்லணும். எந்த விதத்துலேயும் யாரையும் ஏமாத்துறது இவங்களுக்கு பிடிக்காது. யாரும் ஏமாத்தினாலும் அவங்கள சும்மா விட மாட்டாங்க. ஆமாம், தண்டனைக்கு உரியவர்களாக மாற்றி விடுவாங்க. அதே போல் தனது பிள்ளைகள், மனைவி இடத்துல, வாழ்க்கை துணையின் இடத்துல, அது பெற்றோர்கள் இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஆலோசனை செய்யக்கூடிய நபராக இருப்பாங்க. அவர்களோட ஆலோசனைப்படி தான் அடுத்தடுத்த விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்போ பூரட்டாதி ரெண்டாம் பாதத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு கம்பீரமான தோற்றமுடையவராக இருப்பாங்க. ரொம்ப சுகமான வாழ்க்கையை விரும்பக்கூடியவர். ஆமாம், இரக்க குணம் உள்ளவராக இருப்பார். அதே நேரத்தில் தனக்கு தேடி உதவி கேட்டு தேடின்னு வந்துட்டார்னா வெறுங்கையோடு அனுப்ப மாட்டார். அவருக்கு தேவைய உதவிகளை செஞ்சு தான் அனுப்புவார். எப்போதும் உடலை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்துவார். எல்லோரிடத்துலையும் சேர்ந்து வாழணும்னு விரும்புவார். தனித்து வாழ விரும்பாதவர். அதே நேரத்தில் அன்பாக பேசக்கூடியவர். அது மட்டும் இல்லைங்க, ஆலோசனைகள், பல ஆலோசனைகளை ரொம்ப இலவச ஆலோசனைகள் வழங்குறதுல, சட்டம் சார்ந்த இலவச ஆலோசனைகளை ரொம்ப சிறப்பாக வழங்கக்கூடியவர். படிப்பில் சிறந்து வழங்கக்கூடியவர். நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர். பெரிய பதவி, பெரும் பெரும் பதவிகளை வகிக்கக்கூடியவர். அந்த பதவிகளை பார்த்தீங்கன்னா பதவியின் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு உரிய தொண்டு செய்யக்கூடியவராக இவர் இருப்பார் அப்படின்னே சொல்லணும். அதே நேரத்தில் உணவு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவையான தரமான உணவுகளை விரும்பி சாப்பிடக்கூடிய நபராக இருப்பார். பூரட்டாதி மூணாம் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க, எப்போதுமே அதிகாரத்தை கண்டு பயப்படாதவர். யார் எந்த அதிகாரத்தை பயன்படுத்தினாலும் அடிபணிய மாட்டார். அதிகாரத்துக்கு பயப்பட மாட்டார். எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் இருக்கும். அதே போல் எதிர்நீச்சல் போடக்கூடியவர், போட்டி மனப்பான்மை உடையவர். அதே நேரத்தில் எந்த தடைகளை வந்தாலும் அதை தகர்த்து சாதித்து காட்டக்கூடியவராக இருப்பார். நேர்மையானவராக இருப்பார். உண்மையான விஷயத்துக்கு போராடக்கூடிய நபராக இருப்பார். அதே போல் இவரோட பேச்சு இவரோட பேச்சாற்றல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவ்வளவு இனிமையாக இருக்கும். திரும்ப திரும்ப கேட்க தூண்டும் பேச்சுகள், உயர்வான சிந்தனை உடைய பேச்சுக்களை தான் அடிக்கடி பேசுவார். சமூக அக்கறை கொண்டவராக இருப்பார். மதிக்கத்தக்க பண்பாளராக இவர் இருப்பார். அன்பு காட்டக்கூடிய நபராகவும் இவர் இருப்பார். எந்த விதத்திலையும் யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர் கெடுதலும் செய்ய மாட்டார். ஆமாம், பிள்ளைகளிடத்தில் ஒரு நண்பனை போலவே நடக்கக்கூடிய ஒரு உன்னதமான மனிதராக இவர் இருப்பார். அதே போல் பூரட்டாதி நான்காம் பாதத்திற்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, பூரட்டாதி நான்காம் பாதத்தை பொறுத்த வகையில் பார்த்தோன்னா ரொம்ப காரசாரமாக கலாச்சாரத்தை பற்றி விவாதம் பண்ணக்கூடிய நபராக இவர் இருப்பார். அதே போல் இவர் பார்த்தீங்கன்னா பொருட்கள் வாங்கி வீட்டில் குமிக்கிறதில்ல, தேவைப்படுதோ தேவைப்படலையோ நிறைய பொருட்களை வாங்கி வீட்டில் வைக்கக்கூடியவர். அதே போல் மற்றவர்கள் போற்றும்படி உரிய பண்பு உடையவராக இருப்பார். உடன் பிறந்தவர்கள்ட்ட ரொம்ப அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பார். எல்லோருக்கும் மரியாதை தரக்கூடிய நபராக இவர் இருக்கிறாரு அப்படின்னே சொல்லணும். ரொம்ப தன்னம்பிக்கை தைரியம் உடையவர். ரொம்ப அதிகப்படியான தன்னம்பிக்கை தைரியம் உடையவராக இருப்பார். தெய்வ நம்பிக்கை மிகுந்தவராக இருப்பார். தெய்வ காரியங்களில் அதிகமாக ஈடுபடுவார். ஆலய பணிகளை செய்வார். ஆலய சீரமைப்புகளில் இவர் வந்து இவரோட பங்களிப்பு அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறத அதிகமாக இருக்கணுங்கிறத விரும்புவார். அப்படிப்பட்ட நபராக இவர் இருப்பார். இதே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரி தொழில் அமைப்புகள் நல்லாயிருக்கும், என்ன மாதிரி தொழில்களை இவங்க செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த வகையில் நிறைய தொழில்கள் இருக்குது. இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா கணிதம் சார்ந்த துறைகளில் ரொம்ப அக்கறை செலுத்துவாங்க. கால்குலேஷன் மெத்தட் அப்படிங்கிறதுல வந்து இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக ரொம்ப பர்ஃபெக்டாக கால்குலேட் பண்ணுவாங்க. அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப பெரிய ஆளுங்களாக இவங்க இருப்பாங்க. அக்கௌண்டன்சியை பொறுத்தவரை இவங்களுக்கு கைவந்த கலையாக இருக்கும். அதே போல் ஜோதிடம் அப்படிங்கிறது இவங்களுக்கு நன்றாகவே வரும். சர்வதேச பங்குச்சந்தைகளில் பார்த்திங்கன்னா இவங்க ரொம்ப வெற்றி பெறக்கூடிய நபராக இருப்பார். கணிப்பு ரொம்ப தெளிவாக இருக்கும். அதே போல் மருந்து தயாரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான வேலைகளை செய்வார். நிதி தொழிற்சாலைகள், அதாவது நிதி சார்ந்த தொழில்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபினான்சியல் டிபார்ட்மெண்ட் எல்லாத்துலேயுமே இவங்களோட பங்களிப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அது சார்ந்த வேலைகளில் தான் அதிகமாக செய்வாங்க. ஆசிரியர் பணியில் இருப்பாங்க, ஆலோசகராக இருப்பாங்க, சட்ட ஆலோசகராக இருப்பாங்க, நிதி ஆலோசகராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் திட்டமிடுதல் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப அருமையாக திட்டமிட்டு திட்டம் ஒரு திட்டத்தை தீட்டுறது, அதுக்கான செயல் வடிவம் கொண்டு வர்றது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்க அருமையாக செய்வாங்க. அதே போல் இவங்க பார்த்திங்கன்னா வங்கிகளில் மேலதிகாரிகளாக பயன்படக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லணும். அதே போல் இவ எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸில் அதிக அக்கறை செலுத்துவாங்க. ஆமாம், நிறைய அக்கறை செலுத்தக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. அதே போல் ஆய்வு செய்கிறது அப்படிங்கிறது, ஆய்வறிக்கை தாக்கல் செய்கிறது அப்படிங்கிற விஷயத்தில் ஆய்வு செய்கிறது அப்படிங்கிற இன்ஸ்பெக்ட் ஒர்க் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா செய்வாங்க. அந்த மாதிரி துறைகளில் இவங்க ரொம்ப அதிகமாக வேலை பார்ப்பாங்க. அதே போல் கோவில்கள் கட்டுமான துறைகளில் கோவில் தொடர்பான எல்லா விஷயங்களையும் இவங்களோட ஈடுபாடுகள் அதிகமாகவே இருக்கும். அது சார்ந்த வேலைகளையும் இவங்க செய்வாங்க. இவங்களுக்கு என்ன மாதிரி வயதுக்கேற்ற மாதிரி என்ன மாதிரி உடல் உபாதைகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நுரையீரல் சுவாச கோளாறு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா மஞ்சக்காமலை வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் இதய நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இரத்த அழுத்தம் ப்ரெஷர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து அந்தந்த தசாபுத்திக்கு ஏற்றார் போல் இந்த குறைபாடுகளும் நோய்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது தகுந்த உடற்பயிற்சி மூலமாக, மனப்பயிற்சி மூலமாக, பிரார்த்தனைகள் மூலமாகவும் இதை வந்து சரி செஞ்சுக்கலாம். உணவு முறைகளில் அளவு தேவை. உணவு முறைகளில் ரொம்ப கவனம் செலுத்தணும். ஆரோக்கியமான உணவுகளும் அளவான உணவுகளும் எடுத்துக்கையில் இதெல்லாம் நீங்கள் கடந்து போகக்கூடிய வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த நட்சத்திரத்திற்கு வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யணும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு வார வாரம் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வழிகாட்டுதலும் ஒரு செல்வமும் ஆரோக்கியமும் பார்த்தீங்கன்னா மேல் மேலும் ரொம்ப அதிகரிக்கும், ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். கூடுதலான தகவல் உங்கள் நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குரு சந்திர வடிவேல்.